யானை தந்தம் விற்க முயன்ற இருவர் கோவையில் கைது யானை தந்தம் ஒன்று பறிமுதல் தலைமறைவான இருவரை தேடிவரும் வனத்துறையினர் கோவை வனசரக்கு எல்லைக்குட்பட்ட வடவள்ளி பகுதியில் சட்டவிரோதமாக யானை தந்தம் விற்க முயற்சி செய்வதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது அதன் அடிப்படையில் கோவை வனசரக அலுவலர் தலைமையில் கோவை வனசரக பணியாளர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்ட பொழுது சாய்பாபா கரணி பகுதியைச் சேர்ந்த விசாகன் நல்லாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த பிரிட்டோ மற்றும் செல்வராஜ் ஆகியோர் யானை தந்தத்தை சட்டவிரோதமாக விற்க முயற்சி செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து விற்பனைக்காக பயன்படுத்தப்பட்ட யானை தந்தம் ஒன்று கைப்பற்றப்பட்டதை அடுத்து வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த பிரிட்டோ மற்றும் செல்வராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர் மேலும் தந்தமானது சாய்பாபா கருணை பகுதியைச் சேர்ந்து விசாகன் என்பவரது வீட்டில் வைத்திருப்பதாகவும் அதனை சட்டவிரோதமாக விற்பனை செய்ய முயற்சி செய்துள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் தெரிவித்துள்ளனர் மேலும் தலைமறைவான இருவரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது